தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தூய இருதய ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் 1999ஆம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் பள்ளிக் காலத்தில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் அங்கிருந்த அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த மார்ச் மாதம் 9ஆம் தேதி கோவில் விழாவில் கலந்து கொண்ட சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக மணிகண்டன், பிரபாகரன், தினேஷ், சதீஷ், பாலு, மோகன், நந்தகுமார் மற்றும் நவீன்குமார் ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள 8 பேரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பரிந்துரைத்ததன் பெயரில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்களை ஓராண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டுள்ளார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள சின்ன ஓவலாபுரத்தை சேர்ந்தவர் சந்திரவேல் முருகன். இவர் அருகே உள்ள கூடலூரில் எலும்பு முறிவு வைத்தியசாலை வைத்து நடத்தி வந்தார். இந்நிலையில் கடந்த 2ஆம் தேதி வழக்கம் போல் வைத்தியசாலைக்கு சென்றவர் வீடு திரும்பாததால் அவரை காணவில்லை என கூறி அவரது குடும்பத்தினர் ராயப்பன்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பெயரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வீட்டின் அருகே இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது சந்தேகப்படும்படியாக ஆட்டோ ஒன்று சென்றதும் அதில் அதே பகுதியைச் சேர்ந்த கவிசீலன் மற்றும் அவரது மகன் நிஷாந்த் சென்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து நிஷாந்த் மற்றும் அவரது தந்தை ஜெய்சீலனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் சந்திரவேல் முருகன் குடும்பத்தாருக்கும் கவிசீலன் குடும்பத்தாருக்கும் முன்பகை காரணமாக அவ்வப்போது சண்டை ஏற்பட்டு வந்தது. இந்த முன்பகை காரணமாக கடந்த 2ஆம் தேதி வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய சந்திரவேல் முருகனை வழிமறித்து கடத்திச் சென்று கொலை செய்து சின்னமனூர் அருகே உள்ள ஏரசாக்கநாயக்கனூர் மாரிக்கட்டு அணை செல்லும் சாலையில் பாழடைந்த கிணற்றில் உடலை வீசி சென்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத் துறையினர் உதவியோடு சென்ற ராயப்பன்பட்டி போலீசார் சந்திரவேல் முருகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முன்பகையின் காரணமாக எலும்பு முறிவு வைத்தியரை கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் நக்கல்பட்டியை அடுத்த ஒண்டையூர் கிராமத்தைச் சேர்ந்த பாலாஜி சேலத்தில் உள்ள பேக்கரியில் வேலை செய்து வருகிறார். இவர் தனது மாமன் உறவு முறையான கிருஷ்ணகிரி மாவட்டம் கரடிக்கொள்ளப்பட்டியைச் சேர்ந்த மாதேஷ் என்பவரிடம் 34 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். இந்நிலையில் பாலாஜி கடனை திருப்பித் தராததால் ஆத்திரமடைந்த மாதேஷ் தனது கூட்டாளிகளான ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சாந்தகுமார், தருமபுரியைச் சேர்ந்த கார்த்திக், செல்வகமல், ராஜ்கமல் ஆகியோருடன் சேர்ந்து கடந்த 3ஆம் தேதி பாலாஜியை காரில் கடத்திச் சென்று தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் விடுதியில் அடைத்து வைத்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர்.
அப்போது இவர்களிடம் இருந்து தப்பி வந்த பாலாஜி காரிமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பெயரில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மாதேஷ் உள்ளிட்ட 5 பேரையும் கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களின் மீது ஆட்கடத்தல், பணம் கேட்டு மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து 6 பேரையும் தருமபுரி சிறையில் அடைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல்வடக்கம் ஆடை கிராமத்தில் அருள்மிகு விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிலையில் விழா முடிந்து சுவாமி உருவம் பதித்த சீரியல் விளக்குகளை கழற்ற முயன்ற மேல்வடக்கம்பாடி காலனி பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் மற்றும் ஜெயராமன் மகன் ஐயப்பன் ஆகிய இருவர் மீதும் மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டனர். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் உடனடியாக இருவரையும் மீட்டு செங்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்த நிலையில் அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் இருவரும் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து மேல் செங்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை பூந்தமல்லி அடுத்த தண்டலத்தில் உள்ள சீமாட்ஸ் பொறியியல் கல்லூரியில் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான ஆராய்ச்சி மாநாடு கடந்த 4 நாட்களாக நடைபெற்றது. சவிதா பல்கலைக்கழக வேந்தர் வீரையன் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் சீமாட்ஸ் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் ஒரே நேரத்தில் 29,460 புதிய கண்டுபிடிப்புகளுக்கான திட்ட வரைவுகளை காட்சிப்படுத்தினர். இதனை கல்வியாளர்கள், தொழிற்சாலை நிபுணர்கள், பேராசிரியர்கள் மதிப்பீடு செய்தனர். இதில் சிறந்த 508 படைப்புகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வு அமெரிக்கன் புக் ஆஃப் ரெக்கார்டில் பதிவாகியுள்ளது. இதற்கான சான்றுகளை சவிதா கல்வி குழும இயக்குநர் தீபக் நல்லசாமியிடம் வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள அதிவீரன்பட்டியைச் சேர்ந்த ஐயனார் ஜெயலட்சுமி தம்பதியினரின் மகன் சரண் சந்திரேஷ் தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இந்நிலையில் பள்ளியில் நடைபெற்ற ஓவியப் போட்டியில் பங்கேற்ற மாணவன் Charan Chandresh Mahatma Gandhi, Indira Gandhi, Rajiv Gandhi, Netaji, Sir C V. Raman, doctor Radhakrishnan, doctor Ambedkar போன்ற இந்திய நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட 20 தேச தலைவர்களின் உருவப்படத்தை 20 முட்டையில் 1 மணி நேரத்தில் வரைந்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இந்த மாணவனின் திறமையை பாராட்டி நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தன்னுடைய வீட்டிற்கு அந்த மாணவனை அழைத்து பாராட்டினார். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதிகபட்சமாக 110 டிகிரி வரை வெயிலின் தாக்கம் பதிவாகி வருகிறது. இந்நிலையில் கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து பொதுமக்கள் விடுபட வேண்டியும், மழை பெய்து நீர்நிலைகள் நிரம்பி பசுமையான சூழ்நிலை உருவாக வேண்டியும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் சார்பில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் புதூர் தவ்ஹீத் பள்ளி வளாகம் பகுதியில் திறந்த வெளியில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. கிளைத் தலைவர் தீன் முகமது, மாவட்ட பேச்சாளர் இஸ்மாயில் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஆண்கள் சட்டையை திருப்பி அணிந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நகர திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருத்துறைப்பூண்டி திமுக நகர செயலாளர் பாண்டியன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணிகளை வழங்கினார்.
தூத்துக்குடி மாவட்டம் இனிகோ நகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் கஞ்சா பதுக்கி வைத்திருப்பதாக கிடைத்த தகவலின் பெயரில் தென்பாகம் காவல்நிலைய போலீசார் சோதனை செய்தனர். அப்போது அந்த வீட்டில் இருந்த 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுமார் 1.25 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் கஞ்சா பதுக்கி வைக்கப்பட்டு இருந்த வீடு விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகியான பாஸ்கர் என்பவருக்கு சொந்தமானது என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகி பாஸ்கரனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் 41வது வணிகர் தின மாநில மாநாடு இன்று மதுரையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக தருமபுரி மாவட்டம் ஆரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, பெண்ணாகரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மளிகை கடை, நகைக்கடை, ஜவுளிக்கடை உள்ளிட்ட கடைகளின் உரிமையாளர்கள் தங்களின் கடைகளை அடைத்துள்ளனர். இதனால் கடை வீதி, பஜார் உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் திறக்கப்படாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. பொதுமக்கள் சிரமம் இல்லாமல் இருக்க ஏற்கனவே இந்த மாநாடு குறித்து ஆங்காங்கே போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு அத்தியாவசிய பொருட்களை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால் அத்தியாவசிய தேவைக்கான பொருட்களை ஒரு சிலர் ஏற்கனவே வாங்கி சென்றுள்ளனர். இருப்பினும் தகவல் தெரியாமல் இருப்பவர்கள் சிலர் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் சிரமத்திற்குள்ளாகினர். தமிழகத்தில் கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் விருதுநகர் அகமது நகரில் அமைந்துள்ள ஹாஜி சிக்கந்தர் நடுநிலைப் பள்ளியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் நகர தலைவர் இக்ஷானுல்லா தலைமையில் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மழை வேண்டி இறைவனை வழிபட்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். 8வது ஸ்போர்ட்ஸ் டூரிசம் இந்தியா சார்பில் தேசிய அளவிலான கிரிக்கெட் போட்டி வரும் 20ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை கோவாவில் நடைபெறுகிறது. இதில் தமிழ்நாடு அணி சார்பில் பங்கேற்க ஓபன் கேட்டகரியில் சேலத்தை சேர்ந்த 8 மாணவிகள் தேர்வாகியுள்ளனர். இதனையடுத்து தேசிய அளவிலான போட்டியில் வெற்றி பெற மாணவ மாணவிகள் தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தேசிய போட்டிக்கு தேர்வாகி உள்ள மாணவிகளை ராகுல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி தலைவர் லட்சுமணன் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை முழுமையாக செய்து தருவதாக உறுதியளித்தார். சிவகங்கை நகரில் 27 வார்டுகளில் உள்ள மழைநீர் செல்லும் வடிகால்கள் அனைத்தும் பிளாஸ்டிக் பாட்டில்கள், பைகளால் நிரம்பி கிடக்கிறது. இதனால் மழைநீர் மற்றும் கழிவுநீர் செல்ல வழியில்லாமல் தேங்கி கிடப்பதோடு துர்நாற்றம் வீசுவதாகவும் கொசுகள் அதிக அளவில் உற்பத்தியாகி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்தனர். மேலும் சிவகங்கை நகராட்சி முறையாக தூய்மைப்பணி செய்யாமல் அலட்சியம் காட்டி வருவதால் அனைத்து பகுதிகளிலும் குப்பை கழிவுகள் அகற்றப்படாமல் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். எனவே நகராட்சி நிர்வாகம் முறையாக குப்பைகளை அகற்றி நகரில் உள்ள மழைநீர் செல்லும் வடிகால்களை தூய்மையான நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ஒளிமுகமதுபேட்டை பகுதியில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கோடை வெப்பத்தின் தாக்கம் குறையவும் வறட்சி ஏற்படாமல் இருக்கவும் நோய் நொடிகளில் இருந்த மக்களை பாதுகாக்கவும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கலந்து கொண்டு மழை வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் கிளையின் சார்பாக இன்று காலை 6:15 மணி அளவில் வெப்பத்தை தணிக்கின்ற வகையிலும் பஞ்சம் மற்றும் வறட்சி ஏற்படாத வகையிலும் இருப்பதற்காக மழை வேண்டி பிரார்த்தனை தொழுகை சிறப்பாக நடைபெற்றது. இந்த பிரார்த்தனை தொழுகையில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அதே போன்று இந்த மலை தொழுகை என்பது இஸ்லாமிய அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மக்களின் நலனை அக்கறை கொண்டு நம்முடைய ஜமாத் சிறப்பாக தொடர்ச்சியாக செய்து வருகிறது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே உள்ள கீழ்ப்பாவூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் வேலை பார்த்து வருகிறார். இவரிடம் இவரது உறவினர் தனக்கு தெரிந்த இளம்பெண்ணிற்கு ஓசூரில் வேலை பெற்றுக் கொடுக்கும்படி கூறியுள்ளார். இதனையடுத்து மணிகண்டனும் அந்த இளம்பெண்ணிடம் செல்போனில் பேசி ஓசூருக்கு அழைத்துள்ளார். அதன் பெயரில் ஓசூருக்கு வந்த அந்த இளம்பெண்ணிடம் ஆசை வார்த்தை கூறி ஓசூர் பாகலூர் சாலையில் உள்ள ஒரு ஆள்நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு அழைத்து சென்ற மணிகண்டன் அப்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். இதனையடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்ற அப்பெண் பொதுமக்கள் உதவியுடன் ஓசூர் நல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பெயரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் இளம் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்ற மணிகண்டனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை காவல் உட்கோட்டத்தில் போக்குவரத்து காவல் பணியில் முதல்நிலை காவலராக பணியாற்றி வந்தவர் மைக்கேல் டிசோசா. உடல்நலக்குறைவால் மருத்துவ விடுப்பில் இருந்த அவர் கடந்த வெள்ளிக்கிழமை உயிரிழந்தார். அவரது இறுதி சடங்குகள் மஞ்சம்பட்டியில் அவரது இல்லத்தில் சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் காவல்துறை கண்காணிப்பாளர் மரியமுத்து, காவலாய்வாளர் குணசேகரன் ஆகியோர் தலைமையில் கல்லறை தோட்டத்தில் 24 துப்பாக்கி குண்டுகள் முழங்க மைக்கேல் டிசோசா உடலிற்கு காவல்துறை மரியாதை செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்துள்ள பெரவரப்பூர் அண்ணா தெருவை சேர்ந்த ராசப்பன் மகள் மகாலட்சுமி. இவரும் மாற்று சமூகத்தை சேர்ந்த அதே கிராமத்தில் வசிக்கும் களியப்பெருமாள் மகன் பழனிசாமி என்பவரும் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக காதலித்து வந்துள்ளனர். இதனிடையே மகாலட்சுமி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறும்போது பழனிசாமி ஒவ்வொரு முறையும் அடுத்த வருடம் திருமணம் செய்து கொள்ளலாம் என கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் பழனிசாமி பெற்றோரின் பேச்சை கேட்டுக்கொண்டு மகாலட்சுமி ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்தவர் என கூறி திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்து வந்துள்ளார். இதனால் தன்னை காதலித்து ஏமாற்றிய பழனிசாமி மீது மகாலட்சுமி விருதாச்சலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளார். அதன் பெயரில் சம்பந்தப்பட்ட பழனிசாமியை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற காவலிற்கு அனுப்பி வைத்தனர்.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அரசு மருத்துவமனையில் நாள்தோறும் தேவக்கோட்டையை சுற்றியுள்ள 30க்கும் மேற்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சைக்காக வருகின்றனர். இந்நிலையில் இங்கு பணிபுரியும் பார்த்திபன் என்ற மருந்து ஆளுநர் அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு மருத்துவர்கள் எழுதி கொடுக்கும் மாத்திரை சீட்டை பெற்றுக் கொண்டு அதற்குரிய மாத்திரைகளை வேண்டா வெறுப்பாக தூக்கி எறியும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து மருந்தாளுநர் பார்த்திபன் மீது துறை ரீதியான நடவடிக்கை பரிந்துரைக்கப்படும் என்று தேவக்கோட்டை தலைமை மருத்துவர் செங்கதிர் தெரிவித்தார். சென்னை அடுத்த கிழக்கு தாம்பரம் செம்பாக்கம் பகுதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் சுட்டெரிக்கும் வெயிலில் பொதுமக்கள் தாகம் தீர்க்க செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்படைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான யாக்கூப் கலந்து கொண்டு நீர்மோர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து தர்பூசணி, வெள்ளரிக்காய், ரோஸ்மில் குளிர்பானங்கள் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார்.
மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாடு முழுவதும் தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய பணியினை மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் செய்ய வேண்டும் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் பாபநாச சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லால் அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தல்களை மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் செயலாற்றி கொண்டு வருகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக தாம்பரம், பம்மல், பல்லாவரம், செம்பாக்கம் போன்ற பகுதியில் தொடர்ச்சியான நீர்மோர் பந்தல்களை கட்சியின் சார்பாக திறந்து வைக்கின்றோம்.